ஆமாம், அனுதினமும் என் கணவரை காண்பது வழக்கம். இன்றோ காலதாமதம் விட்டது. அவையில் யாரும் காணவில்லை. யார் அங்கே?
ஏம்மா, வித விதமா பூட்டு சாப்பிடு பேரு அத சாப்பிடாம திறக்க முடியாது நீ பாரு. வித விதமா பூட்டு சாப்பிடு பேரு அத சாப்பிடாம திறக்க முடியாது நீ பாரு. என் அக்கா போட்டு சாவி அதை விட்டு திறந்து பாரு. அதை திறக்க முடியலன்னா நீ முட்டை உடைச்சு பாரு. டாபு டாபு டாபுடா டாபு டாபு டாபுடா டாவு டாவு டாவுடா.
நீ தூக்கு மாட்டின்னு சாவுடா.
டேய், எதுக்குடா இந்த வேலை உனக்கு?
ஏம்மா பேமானியா
டேய், வேமான் இல்லடா.
பேமானி இல்ல,
தெரியல, ரெண்டாம் கட்டணங்கிறேன் மகாராணியா.
மகாராணி.
நீ இது போல சொல்லி கொடுத்தா தான் நான் கத்துக்கிறேன். நானு
நீ ரெண்டாம் கட்டான்.
கொடுப்பாரு.
ரெண்டாம் கட்டம் அந்த கம்பெனில.
இன்னும் ஒரு மணி நேரம் பொறுத்து பேசுறேன் வா நீ.
ஏம்மா உள்ள வந்து வைக்கிறேம்மா.
ஏய், என் வெளி வச்சு ஆவாதன்னா பணிவோடு குனிந்து வணக்கத்தை வைக்கிறேன்.
டேய் டேய் ஏய்,
உள்ள வந்து
உள்ள அன்போடு வணக்கத்தை வைக்கிறேன்.
வணக்கத்தை வைக்கிறேன். நீ நாத்தெல்லாம் அனுமானம் போட்டமா நானு
நலமோடு இருக்க வேண்டும்.
அதானே ஒரு சென்டத்தோடு அடமணம் போட்டே வித்துட்டியா?
ஏண்டா டேய்,
மொத்தத்தை வித்துட்டு இருப்பே நீ.
மொத்தத்தையும் விட்டுட்டு வீசி பண்ணிட்டேன்.
அதான் சொல்றேன்.
நல்ல சௌக்கியம் தானே?
அனுமானம் போட்டா மூக்க முடியாது.
அதான் சரி, நகை லட்டுலாம் கூட வைக்காத, அப்படி வித்துடு.
ஏண்டா டேய், நல்ல சௌக்கியமே இருக்கியா?
ஏம்மா சவுக்கு மரம் போட்டு மொத்தம் வச்சு ஏலத்து கட்டேன்.
யார்றாம அதான் இப்ப நல்ட்டியை வித்துட்டு அப்புறம் சவுக்கு மரம் போட்டதெல்லாம் அங்க வச்சுங்கிறான்.
அது போய் வித்துக்கு போட்டேன் அந்த சவுக்கு மரம்.
ஆ சரி, சேமமா
நான் சோமெல்லாம் கட்டுறது கிடையாது.
ஆனா தொடப்ப கட்டா எதை கேட்டாலும் என்ன இடக்க முடக்கா பேசுங்கிற.
கேட்கறாங்களா அதுக்கு சொல்றேன்.
நலமாக உள்ளாயான்னு கேக்குறாங்க.
எந்த குறையும் கிடையாது அம்மா.
அப்படியா?
கடவுள் புண்ணியத்துல அந்த புளிய மரத்தான் தான் பட்டுங்கிறாங்க.
அதான் எனக்கு தெரியுமே.
மத்தாண்டே தான் இருக்கணும் நீ காலத்துக்கு.
வாங்கி போறத நாலு வாங்கிக்கிற குமாரவாடி ஆண்ட யான் நின்று கலவரத்தில் தினைக்கும் பார்த்தா 12 ஆனா அங்க நிக்கிற.
கரெக்டா 16 பாட்டில் பொறிக்கிற.
16 பாட்டு.
16 ஏன் அதிகமா 20 20லாம் பொறுக்க கூடாதா?
150 ரூபாய் சரக்கு, 10 ரூபாய் வாட்டர் கிளாஸ்.
தீந்து கதை.
கரெக்டா பொறி
பாட்டிலுக்கு 10 ரூபா.
மொத்தத்தையும் பொறிக்கிறேம்மா. நீ சந்தோஷமா இருக்கிற. எங்க வீட்டை மோசடி பண்றாங்கம்மா, மோசடி பண்றாங்க.
ஐயோ, என்னடா சொல்ற?
எங்க வீட்டை நானும் என் தங்கச்சி நஞ்சே பேரு,
நண்டு பேரா இல்ல?
டேய் ரெண்டே பேரு.
ரெண்டு பேரா.
ஆ
என் தங்கச்சி வீட்டுல விட்டுட்டு நான் ஒரு 6 மாசமா நாடகத்துக்கு கிளம்பிட்டேன். நான் நாடகத்தை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா எங்க வீட்டை ஒரு சின்ன ஒட்டு திண்ண ஒண்ணு, அந்த ஒட்டு திண்ணில பச்சை கிட்ட கட்டிட்டு மாங்கொத்து சொருவிட்டு
நாடகத்துக்கு வந்துட்டேன். சரி, ஓட்டு தின்ன. எங்க?
எங்கடா சொல்லுறாங்க? இரவானத்துல.
ஏய், இந்த பக்கம் வர.
கையெல்லாம் தேய்ச்சி விடுவேன்.
கை வாச நிக்காத என்ன வந்து நில்லு. மாங்கொத்த சொறி வச்சு எங்க தங்கச்சிக்கு டிஃபன் சுட்டு தராங்க, தோசை சுட்டு தராங்க, இட்லி சுட்டு தராங்க, நாசா சுட்டு தராங்க, வாழைப்பழம் சுட்டு தராங்க.
மாங்கத்தை சரிவிட்டு
ஆமாண்டா, உலகத்திலே வாயை பயத்து சுட்டு தருவாங்க. அது என்ன, அது இட்லி சுட்டு தராங்க, நாஸ்டா சுட்டு தராங்க, டிஃபன் சுட்டு தராங்க. மூணு வேற வேற வேண்டாம்.
எல்லாம் தனித்தனியா இருக்குது.
என்னடா அது புதுசா சொல்றேன்?
நாஷ்டானா 4 பேர் உக்காந்துங்கன்னு சாப்பிடுறாங்க பாரு, அதான் நாஷ்டா.
ஆ
டிப்பன்னா டிப்பன்ல கட்டி போறாங்க பாரு,
டிஃபன்ல கட்டும்போது டிஃபனா?
அதான் டிப்பனு.
சரி.
இட்லினா ஆயா விக்கிறாங்க பாரு, அதான் இட்லி.
ஆனா இந்த மூணுத்துக்கு வித்தியாசம் சொன்ன முதல் விஞ்ஞானி நீ தான்டா.
ஆமாடா டேய்.
தோசைனா பெரிய பெரிய லைட்லாம் போட்டு பெரிய பெரிய ஊம்பா இருக்கும்.
ஏய் ஏய், வந்தன்னா பல்லுக்கெல்லாம் கொட்டி போடும்.
டேய் டேய்
ரூமு அறைனே சொல்லு, நீ தமிழே பேசு.
இங்கிலீஷ் படிச்சுட்டு நான் தான் வரமாட்டேன்.
அதிகமா பேசிட்டுக்கிறேன்.
வராது
எஸ்எல்சி பாஸ் 1ஆம் கிளாஸ் பயிலு.
பைலா.
எஸ்எல்
எஸ்எஸ்எல்சி பாஸ் ஒன்னாம் கிளாஸ் பயிலா?
பயிலு
ஒன்னாம் கிளாஸ் பயிலா ஆனவன் எப்படி எஸ்எஸ்எல்சி போன?
எப்படி தூக்கி போட்டுக்கிறாங்க.
எப்படியோ கரெக்ட் பண்ணி போட்டுருப்ப நீ ஆளுங்களை.
ஏம்மா இத்தனையோ எல்லாம் எல்லாம் சுட்டு கொடுக்குறாங்க.
சரி.
என்னை மட்டும் வெளியப்படா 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 வெளியப்படான்னு தேத்துறாங்க.
என்னடா இருக்கிறது ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். என்ன அது ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெய் வைக்கிறாங்க?
அதானே.
அதை ஒரு திண்ணை மேல உட்கார வச்சுட்டு பச்சை கித்து கட்டுறாங்களே, என்னமோ ஒரு திண்ணை மேல உட்கார வச்சுட்டு ஒரு காஞ்சி கித்து கட்டக்கூடாது.
இங்க வாங்கிக்கிற 10 லட்சத்தை நீ அடிச்சிட்டு பிறகு உனக்கு நாங்களே கட்டிடுறோம் பச்சை கத்து.
டேய் டேய், அட யாரா அவன்? டேய், உன் தங்கச்சி பெரிய பொண்ணு ஆயிட்டாடா.
சத்தியமா கிடையாது. வீட்டுக்கு பெரிய புள்ள நான் தான்.
அட்ரஸ் ஆட்டா
ரேஷன் கார்டுல வந்து பேரா என் பேர் தான் முதல்ல இருக்கும், என் தங்கச்சி பேர் தான் ரெண்டாவது இருக்கும்.
என்ன ரேஷன் கார்டுல? ஆ டேய் டேய், உன்னுடைய தங்கச்சி ஏதோ ஒரு அம்மா சொல்லுவாங்க கேளு.
அது இல்லடா. டேய், அது இல்ல, உன் தங்கச்சி வயதுக்கு வந்துட்டா.
ஓ ஆ ஆ வயசுக்கு வந்துட்டாளா? அவ யார கேட்டுக்கிட்டு வந்தா? இந்த ஊரு நாட்டாங்கார கேட்டுக்கிட்டு வந்தாளா? இல்ல இந்த ஊரு தலைவரை கேட்டுக்கிட்டு வந்தாளா? இல்ல ஒரு அண்ணன் இருக்கிற என்ன கேட்டுக்கிட்டு வந்தாளா? அவ எப்படி வந்தா எனக்கு நல்லா வரையா சொல்லு.
டேய் டேய் டேய், எப்படி வந்தா தெரியுமா?
ஆ ஆ
ஆமா, உன் முகத்துல கூட எதுவுமே காணோம்.
இருக்குது இருக்குதுமா, இருக்குது.
வயசு நம்மளுக்கு முகம்.
இப்போ மனுஷன் வந்துக்கிறான் ஆளு.
டேய், உன் முகத்துல கரு கரு கருன்னு வளருது, அது என்னது?
ஆ மீசா ஆ
ஆம்பளைக்கு மீச வந்தா ஆம்பளை பருவம் அடைஞ்சிட்டேன்னு அர்த்தம்.
ஆ ஓஹோ
ஒரு பொண்ணு வயதுக்கு வந்துட்டான்னு வச்சுக்க,
ஆ
அவளை பச்சை கீத்து கட்டி தனியா உட்கார வச்சு அவ படுக்கும் போது அவ கூடயே ஒரு உலக்கைய போட்டுதான் படுக்க வைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ யா யா
அதுதான் அதுக்கு அர்த்தம்.
டேய் டேய், உலக்கு ஏன் போட்டு படுறாங்கன்னா, உன் தங்கச்சி பெரிய புள்ளியா இருக்குது. இந்த நேரத்துல காத்து கருப்பு சுத்தம், காத்து கருப்பு அண்டம். அதனால உலக்கைய போட்டு படுக்கணும்டா பையா.
உலக்க மாரி ஒரு அண்ணன் இருக்கணும், என்ன போட்டு படுத்தாங்க?
நீ தான் போய் படுத்துக்க நாலுல இருந்து.
படுத்துக்கடா.
யார் ராம பாவி? உன் தங்கச்சி கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்திருக்கா, ருதுவையா இருக்கா.
எப்பா, என் தங்கச்சிக்கு என்ன எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க?
என்ன?
எங்க சொந்தக்காரர் பந்தக்காரலாம் சோப்பு பார்த்து வந்து வைக்கிறாங்க. மூஞ்சில போடுவாங்கல்ல பகுட்ரு.
பகடுறா? அது பவுடரு.
பவுடரு. மூஞ்ச பார்த்தாங்கல்ல கன்றாயி.
கன்றா இல்ல, ஐகாலு.
அட கஸ்மாலா.
கண்ணாடி.
கண்ணாடி அது.
இப்படி இப்படி வருவாங்கல்ல அந்த ஜீப்பு கொண்டு வந்து வைக்கிறாங்க.
ஜீப்பா லாரியா? சீப்பு.
6 மாசமா கூத்தாச்சு. என் தங்கச்சிக்கு நான் எதுவுமே சும்மா வைக்கல.
அட பாவமே.
வாங்குற சிக்கல்லாம் என்னடா?
என்ன மொத்த துட்டு வாங்கி போறியா? 1500 ரூபாய், 1800 ரூபாய் வாங்கி போறியா? எங்க தான் எடுத்து போய் வைக்கிற? என்ன வாங்கி கொடுக்குறது தானே?
6 மாசமா ஆட்டம் ஆடுற, அவ்வளவு பணம் சம்பாதிக்கிற, எங்கதான் எடுத்து வைக்கிற இதெல்லாம்?
மொத்தமே கனரா பேங்க்லயும் இந்தியன் பேங்க்லயும் போடுறேன்.
டேய் டேய், டேய், கனரா பேங்க் இந்தியன் பேங்க் என்ன அது?
கனரா பேங்க்னா ஏரிக்கரை மேல வெள்ளக்காரன்ல வித்துக்கின்னு இருப்பாங்க.
இந்தியன் பேங்க்னா?
இந்தியன் பேங்க்னா மதியானம் 12 மணிக்கு திறப்பாங்க, நைட்டு 10:05க்கெல்லாம் மூடிடுவாங்க.
இப்ப இந்த பணத்தை நீ எப்ப எடுக்கிறது?
புரட்டாசி 3ஆம் தேதி தான் எடுக்க போறேன்.
எடுத்து போய் என்ன வாங்க போறா?
எல்லாத்தையும் எடுத்துமே என் தங்கச்சிக்கு என்னென்ன வைக்கணுமோ மொத்தம் எடுத்துமே வைக்க போறேன்.
சரி.
இங்கெல்லாம் வச்சிருந்தா திருடன் தூக்கி போட போறான் தான் அங்க எடுத்துமே வச்சுக்கிறேன். அதனால அம்மா பங்களாவுல வேலை செய்யறேன்.
சரி. அம்மா வங்காளாவிலையா? அம்மாவுடைய பங்களாவுல வேலை செய்யற.
அம்மா அருவாமனையில செய்யறேன்.
அருவாமனையில செய்யறியா, கத்தியில செய்யறியா? அரண்மனை.
அம்மா கேட்டா கொடுப்பாங்களோ இல்லைன்றுவாங்க.
டேய் டேய்,
உனக்கு தானடா இந்த அரண்மனையிலேயே காலங்காலமா வேலை செய்யற நீ. உனக்கு என்னடா வேணும்? என்ன கேளு, நான் தரேன்.
கேட்டு அப்புறம் வேஸ்டா போட போதே அம்மா.
நான் எதுவுமே இல்லைன்னு சொல்லவே மாட்டேன்.
டேய் பாவியா, சின்ன குழந்தையில இருந்து இந்த அரண்மனையில ஓடா ஓடிச்சுங்கிற. அவன் அம்மா மகாராணி அம்மா இது கூட தராது போடுவாங்களா உனக்கு?
அப்புறம் மனசு சொல்லிட்டு ஆயிடாம்மா.
உனக்கு என்ன வேணுமோ கேளுடா.
அந்த மேல இருக்கிற அந்த ரெண்டு குண்டு சொம்பு கொடுத்தா.
டேய்,
எங்க மேல இருக்குது?
சிலாப் மேல கவுத்து வச்சுக்கிறாங்க.
புறம்போக்கு, கையை கீழே விடு.
டேய்,
நல்லா வாட்டமா காட்டுற கையெல்லாம் உடச்சிடுவோம் என் மவனை. ஏன் அந்த ஸ்லாப் மேல இருக்குது ரெண்டு அந்த பித்தளை சொம்ப குடும்பம்னு சொன்னா கொடுக்க போறாங்க.
அது மட்டும் கிடையாது.
ஆ,
அந்த கீழே இருக்கிற தாம்பு தட்டு கொடுத்தா போதும்.
எங்க இது கீழா?
கீழே ஸ்லாப்ல வச்சுக்கிறாங்க தாம்பு தட்டு.
கேச்சா?
தங்கச்சிக்கு என்னம்மா?
கேச்சா?
என்னன்னு தெரியலையே.
கதி ஊடியா?
ஏம்மா,
ஏண்டா? ஆமா, எதுக்கு இவ்வளவு அவசர அவசரமா ஓடி வர?
உங்க வீட்டுக்காரரு.
உங்க வீட்டுக்காரா?
ஏம்மா, வீட்டுக்காரு.
என்னடா ஆச்சு?
ஏம்மா, வீட்டுக்காரு, ஏம்மா.
அட பாவி.
ஏம்மா, வீட்டுக்காரு.
என்னடா ஆச்சு?
போகாதம்மா.
ஐயோ ஐயோ.
என்னம்மா இது?
டே டே டே, தண்ணி தெல்றா பாவிய.
ஐயோ
வீட்டுக்காரர் மகாராணி மயக்கம் போட்டு ஊத்தி போச்சுடா. ஓடிடா ஓடிடா, என்ன ஆச்சுன்னு பாடுறா.
ஐயோ, அந்த அம்மா போச்சு.
ஓடே ஓடே ஓடிடா, தெல்றா, என்ன ஆச்சு பாடுறா முதல்ல.
ஓ அம்மா, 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 வாய்த்தரேம்மா. நான் கச்சா மந்திர கம்பெனி இனியா நாடகம் பண்றான். ராஜ்யத்துறை தண்ணி அம்மா வாய் தரேம்மா. ஆனாமா ஏம்மா, நம்ம மதுூர் இந்து சேகரனுங்கிறார, அவர் தண்ணி அம்மா.
சேகரார் பேர்.
வேற என்ன
மவனை எதுனா ஒண்ணு ஆச்சு மவனை மன்னர் உன் தலையை திருவி போட்டுருவாரு.
ஏம்மா? நம்ம பெட்டிக்கா இருக்கிறார பட்டாபி அண்ணா, அவர் தண்ணி அம்மா.
புருஷோத்தே.
ஏம்மா, மருதங்க அடிக்கிறார புருஷத்து தண்ணி அம்மா. நான் என்னடா பண்றது ஏம்மா? இந்த இனியா நாடகம் பண்ற கம்பெனி வாஜார் புக்கத்தோட சேகர என் தண்ணி ஊத்துறேம்மா.
போடு போடு போடு, நல்லா நல்லா போடு.
அப்படியப்பா
நல்லா வாட்டமா புக்கத்தோர சேகரு வாஜார் தண்ணியம்மா வா காட்டுமான்ற மாதிரி ஆளு.
எப்பா, என் தண்ணி தாண்டா இறங்குது அம்மா.
டேய் மந்தக்காரனா,
வீட்டுக்காரர் முன்னாடி போய் வர சொன்னார், போய் வர சொன்னார்மா.
டேய் போய் அழைத்து வர சொன்னேன்.
ஓடியா ஓடியா ஓடியா.
ஆகட்டும்.